வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய jeniro/ Film voice YouTube channel உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து நேற்று நடந்த கலைஞர் நூற்றாண்டு விழா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சு அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலிங்கான விஷயத்தை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழாங்கிறது நேற்று வந்து மாலை வந்து ஒரு 6 மணிக்கு பிறகு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து இரவு முழுவதும் நடந்திருக்கு. இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட நடிகர், நடிகைகள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், டெக்னீஷியன், சினிமா சம்பந்தமான ஏகப்பட்ட பேர் வந்து கலந்துருக்காங்க. அப்போ கலைஞருடைய வந்து சினிமாவோடைய பங்கு எப்படி இருக்குது, அப்படி எப்படி வந்தார், எப்படி வந்து அவருடைய பங்கு இருந்துச்சு, எந்த அளவுக்கு வந்து சினிமாவில் மாற்றம் அளித்துங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, எந்தெந்த அளவுக்கு பெரிய தாக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க அதை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து முதல்ல வந்து கலைஞர் அவர்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். முக்கியமாக ஒன்று சொல்லிட்டு நம்ம போவோம். நீங்கள் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா கலைஞரை பற்றி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு சில தெரியாத விஷயங்கள் நான் சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்கிறேன். இன்னும் புதுமையான ஒரு சில விஷயங்கள் இதில் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். சரி, இப்போ கலைஞர் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய பிறப்பு, அவருடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய இறப்பு எல்லாமே தெரியும். அதனால் வந்து நம்ம அதை பற்றிலாம் ரொம்ப எக்ஸ்டென்ஷனாக போவேன்னா, இப்போ வந்து கலைஞர் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய 17வது வயதில் வந்து என்ன பண்ணுறாரு, சினிமா துறையில் வந்து நுழையிறாரு. எத்தனை வயதில்? 17 வயதில். அப்போ கிட்டத்தட்ட அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு பொன்னர் சங்கர் படம் தான் கடைசி படம்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு 85 to 90க்குள்ள இருக்கும் வயசு. அந்த வயசு வரைக்கும் சினிமாவோட ஒன்றி இணைஞ்சு இருந்திருக்காருன்னு பார்த்துக்குங்க. அப்போ எந்த அளவுக்கு சினிமாவுக்கும் அவருக்கான ஒரு தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. அதாவது 1947 பார்த்தீங்கன்னா முதல்ல ராஜகுமாரிங்கிற படத்துக்கு தான் அவர் வந்து வசனம் எழுதுறாரு. அப்படி வந்து அவர் ஆரம்பித்த கேரியர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே போய்கிட்டே இருக்குது. 2010-12 காலகட்டங்கள் வரைக்கும் அவரோட எக்ஸ்டென்ஷன் போய்கிட்டு தான் இருக்குது. இன்னும் சொல்லணும்னா வந்து அவர் திரைக்கதை வசனம் எழுதிய படங்கள் மட்டுமே கணக்கெடுத்தால் ஒரு 76 படங்கள் வருது பார்த்துங்க. அப்போ ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு வந்து சினிமாவுக்கான உழைப்பை கொடுத்துருக்காருன்னு பார்த்துங்க. ஒரு பக்கம் அரசியல், இன்னொரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் பொது வாழ்க்கை, இன்னொரு பக்கம் சொந்த வாழ்க்கை, இப்படி எல்லாத்தையும் தாண்டி ஒரு மனிதர் எப்படி இப்படிலாம் செய்ய முடியுது? அதுதாங்க கலைஞர். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை செஞ்சவர் தான் கலைஞர். அதாவது கலைஞர் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 படம் மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் கொடுத்த படம்னா அது வந்து 4 படத்தை சொல்லலாம். அதாவது அப்போள்ள காலகட்டத்தில் உள்ள படங்கள் தான். அது ஒன்று ராஜகுமாரி, ஒரு பக்கம் அரசியலங்குமாரி, ஒன்று பக்கம் ரங்கன் ராதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பராசக்தி. இந்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்த படம். அது குறிப்பாக வந்து பராசக்தி படம் தான் வந்து கலைஞரை பட்டி தொட்டி எங்கே அடிச்சு தூக்கி கொண்டு போச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவாஜியோட ஃபஸ்ட்டு படம், சிவாஜினா யாருங்கிறத காமிச்ச படம் ஒரு படம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தை இன்னும் பாருங்கள் நீங்கள், அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்குது. அந்த கோர்ட்ரூம் சீனெல்லாம் பார்க்கணும், வசனம் சும்மா அடி தெறிக்க விட்டுருப்பாப்புல. ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அது அவ்வளவு ராவாகவும் அவ்வளவு இயல்பாகவும் அவ்வளவு தேவையான ஒரு விஷயம் இன்னும் மட்டும் இல்லை, அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்குமே தேவைப்படுகிற நம்ம மாதிரி ஒரு நாட்டில் அது தேவையான விஷயத்தை அழகாக வந்து போர்ட்ரேட் பண்ணியிருப்பார், அட்டகாசம் பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அதை ஸ்க்ரீனில் கொண்டு வந்த விஷயத்தில் வந்து சிவாஜி சார் சும்மா கிளாஸாக கொண்டு வந்திருப்பார். ரொம்ப ப்ரெசன்டேஷன் அட்டகாசம் பண்ணியிருப்பார், வசனங்களுடைய டெலிவரின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் அவர்கள் திரைக்கதை வசனம் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அவர் நிறைய பாடல்களும் எழுதியிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 14 பாடல்கள் அவர் எழுதியிருக்கார் வந்து நிறைய படங்களில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்களுடைய நூலில் வந்து படமாக்கப்பட்டது தான் பொன்னர் சங்கர், அதாவது பிரசாந்த் அவர்கள் நடித்து அவங்களுடைய குடும்பம் தான் இயக்குனாங்க, தயாரிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தையும் வந்து கலைஞரோட நூலில் வந்து எடுத்திருக்காங்க. இப்படி பற்றி பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து ட்ராவல் ஆகி போய்கிட்டே இருக்காரு. கலைஞரை பற்றி வந்து என்ன செய்யணும்னா வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அவருடைய நூல்களை படிக்கணும், அவருடைய சினிமாவோட நோக்கங்களை தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து எப்படி வந்து ஒரு துறைக்கில் எப்படி வந்து உள்ள நுழைந்து எப்படி வர்றாருங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒன்று ஒரு சில பேர் தற்கொலையெல்லாம் இருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா வந்து கலைஞர் வந்து திருட்ரெயிலில் வந்தார், அப்படி இப்படி வந்தார், அப்படி வந்தாருன்னு சொல்லிட்டு வாங்க. அதெல்லாம் வந்து அறிவில்லாத மூடப்பயில பேசுகிற விஷயம். அதெல்லாம் நீங்கள் காதிலே கேட்டுக்கிறாதீங்க. ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் கேட்டுங்க. கலைஞர் அவர்கள் வந்து 1947 சினிமா ஆகி அந்த காலகட்டத்திலே சில ஆயிரங்கள் சம்பாரிச்சிருக்கார் சினிமாவில், பார்த்துக்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு ஆள், நாலேஜான ஆள். இன்னும் சொல்ல போனால் சினிமாவிலேயே முதல் முதல்ல வந்து காரை வாங்கின ஒரு ஆள் தான் வந்து திரைக்கதை வசனம் எழுதி அப்படிப்பட்ட ஒரு ஆள்னா அது கலைஞர் ஒருவர் தான். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், கலைஞர் அவர்கள் எப்படிப்பட்ட ஆள்? அப்போ இந்த மாதிரி ஆளுக்கு சொல்கிறத நீங்கள் நம்பணுமா வேணாமா? நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் வந்து வசனம் எழுதினாலும் அவ்வளவு ஷார்ப்பாக இருக்கும். அது எந்த காலத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிற்போக்கான வசனமாக இருக்காது. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையும் வந்து சமூக நீதிக்கு எதிர்ப்பாக பேசவே மாட்டார். அவருடைய வார்த்தையில் அந்த வார்த்தையே வரவே வராது. பொது வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, சினிமா வாழ்க்கையிலுமே எப்போவுமே அந்த சமயத்தில் வந்து அவருடைய இது வரவே வராது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா வந்து கலைஞரை பற்றி வந்து அவர் எந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சாலுமே வந்து கண்டிப்பாக வந்து சட்டத்துக்கு எதிர்ப்பும் சமூக நீதிக்கு எதிர்ப்பும் அவர் பேசவே மாட்டார், செய்யவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் அவர் செஞ்சிருக்காரு. இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம்னா வந்து ஏகப்பட்ட நடிகர் நடிகைகள் வந்திருக்காங்க. வந்து முக்கியமாக வந்து ரஜினி கமல் வந்திருக்காங்க. ஒரு பக்கம் ரஜினி, ஒரு பக்கம் மிகப்பெரிய ஐகானிக் நடிகர்கள். அப்போ பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இப்போ உள்ள நடிகரில் வந்து அஜித், விஜய் ரெண்டு பேருமே மிஸ்ஸிங். ஏன்னா வந்து அஜித் அவர்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கும் வரமாட்டாருங்கிறது உலகறிஞ்ச விஷயம். அவர் சொந்த ஃபங்க்ஷனுக்கே வரமாட்டார், இதுக்கு வருவாரா அப்படிங்கிற விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கலைஞருடைய பாசத்தில் பாராட்டுல மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. அதனால வந்து அவர் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரவே மாட்டார். ஏன் எந்த ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டார், அதனால அவர் விட்டுடலாம். ஆனால் விஜய் அவர்கள் வந்திருக்கணும். ஆனால் மிகப்பெரிய ஒரு விளையாட்டு பிள்ளையை பண்ணிட்டார் விஜய் அப்படின்னு தோணுது. ஏன்னா விஜய் அரசியல் வர்றதுக்காக நிறைய அடித்தளம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்காக வந்தால் இதில் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கும், பெரிய முரணாயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல யோசிக்கலாம். நீங்கள் சரியான ஒரு நடிகர், சரியான அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் எதையும் தாங்கி எதையும் கடந்து போகக்கூடிய விஷயமா ஆளாக தான் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு சரியான அரசியல்வாதியாக முடியும். ஏன்னா வந்து எதிராளியும் மதிக்க தெரியணும், எதிராளியும் கடந்து போக தெரியணும், எதிராளியும் வாழ விட்டு அவனோட ஜெயிக்க தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் நீங்கள் உண்மையான அரசியல்வாதி. நீங்கள் எதிராளியை எதிர்த்துக்கிட்டு எதிராளியை வந்து இல்லாமல் பண்ணிட்டு இந்த சக போட்டியாளர் இல்லாமல் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒத்தைக்கு ஒத்தைக்கு நின்று தான் ஆடிக்கிட்டு தான் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் கலைஞர் என்றைக்குமே அப்படி செய்ய மாட்டார். அப்படி செய்யக்கூடிய ஒரு சில அரசியல்வாதி இருக்காங்க, அவங்களாம் காலம் சேர்ந்து போயிட்டாங்க. அதனால் வந்து யாரையுமே வந்து ரொம்ப வந்து நீங்கள் அரசியல் ரீதியாக எதிர்ங்க, தப்பு இல்லை. தனிப்பட்ட நபரில் எதிர்க்காதீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஒரு சகசமாக எதையும் பழகுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி வந்திருக்கார், கமல் வந்திருக்காரு. அதாவது கமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இதில் போர்ட்ரேட் பண்ணியிருப்பார். அதாவது நான் வந்து சிறு வயசில் எப்படி தலை சீவனை முதற்கொண்டு அது கலைஞரை பார்த்து தான் எங்கள் அக்கா சீவி விட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவார். நான் கலைஞர்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்தாலும் அவர்கிட்ட எப்பயுமே மேடையில் ஒரு ஓரமாக தான் நிற்பேன் அப்படிங்கிறது அது அவருடைய பணிவை காமிக்குது. அதாவது கலைஞர்கிட்ட எப்படி கலைஞர்கிட்ட எப்பயுமே நான் அப்டேட்டடாக இருப்பேன், அவர்கிட்ட இருந்து என்ன கற்றுக்கிற முடியுங்கிற விஷயத்தையும் சொல்லுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கலைஞருக்கும் எனக்குமான ஒரு பிணைப்பு இருக்குதுல்ல, அது வேற மாதிரியான ஒரு பிணைப்பு. நான் எந்த புதுமையான விஷயங்கள் செய்தாலும் என்னை வந்து முதல்ல வந்து அங்கீகரிக்கிற ஒரே மனிதர் அது கலைஞர் தான் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு கலைஞானி பட்டம் கொடுத்ததா இருக்குது. தசாவதாரம் படத்தை வந்து அது மிக மிக முக்கியமாக வந்து அவர் பார்த்து அதற்கான ஒரு விஷயங்கள் சொன்னதாக இருக்குது. அது கலைஞரால் தான் மட்டுமே முடியுங்கிற சொன்னதாக இருக்கட்டும். அது வந்து தன்னுடைய சகோதரர் நண்பர் விஜயகாந்த் அவரோட இறுதி ஊர்வலத்தை இந்த அரசு வந்து மிக சூப்பரான ஒரு மரியாதையை வந்து இறுதி ஊர்வலத்தை நடத்துறதுக்கு மிகப்பெரிய நன்றின்னு சொன்னதாக. இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை கலைஞரை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தார். இன்னொரு பக்கம் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா வந்து கலைஞருக்கு ரஜினிக்கு ரொம்ப நெருக்கம். ஏன்னா வந்து மிகப்பெரிய காலகட்டங்களில் நெருக்கடி காலகட்டம் கூட ரஜினிக்கு வந்து கலைஞர் அவர்கள் சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை இதில் சொல்கிறார். அதாவது நான் ஒரு டைமில் வந்து இரட்டலைக்கு ஓட்டு போட்டுட்டு வந்து நான் சொல்லிட்டேன், அதை வந்து எனக்கு என்ன ஆகும்னு பயமாக இருந்துச்சு, எனக்கு குளிர் காய்ச்சலாக வந்துடும் போல சொல்லி அவர்கிட்ட சொல்லையும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ சூரியனுக்கு பக்கத்தில் குளிர் கூட நீ காஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ எந்த மாதிரி ஒரு விஷயத்தை பாருங்கள் அவர் போர்ட்ரேட் பண்ணுறாரு. அப்படிப்பட்ட ஒரு தைரியமும் ரஜினிக்கு இருந்துச்சு, கேட்கறதுக்கும் ஒரு பக்குவம் இருக்குது. அதுதான் கலைஞர்னு சொல்லலாம். அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கலைஞரை சொல்லிக்கிட்டே இருப்பார். கலைஞரோட இறப்புக்கு வந்து அந்த சமாதி கடைகளை நானே போராடிப்பேங்கிற ஏற்கமான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலைஞரை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி நிறைய டெக்னீஷியன், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை சொன்னோம்னா இன்னும் பெரிய போய்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு கலைஞருக்கான நிகழ்ச்சியா, ஒரு அரசியல்வாதிக்கான நிகழ்ச்சியா, ஒரு திரைக்கலைஞருக்கான நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனா நீங்கள் எல்லாத்துக்குமே இதை பொருத்தி பார்க்கலாம். ஏன்னா வந்து கலைஞர் எல்லா விதத்துலையும் ஜாம்பவான் தான். அதாவது அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி தான், ஒரு திரைக்கலைஞராக இருந்தாலும் சரி தான், ஒரு சராசரி மனிதனாக இருந்தாலும் சரி தான், ஒரு அரசியல் தொண்டனாக இருந்தால் தான், எல்லாத்துக்குமே அவர் பக்குவமான பட்டது தான். இது வந்து நம்ம கலைஞரை போற்றி புகழுக்காக ஒரு நிகழ்ச்சியில் கலைஞரை பற்றி உண்மையாக நடந்த சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான், அவ்வளோதான். மற்றபடி வந்து நான் இந்த கட்சியிலையோ எனக்கு இந்த கட்சிக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. நம்ம வந்து ஒரு பொது பார்வையில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா சினிமாங்கிற ஒரு பார்வையில் கலைஞர் எப்படி இருக்கார், எப்படி பயணிச்சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டுட்டு தான் நம்ம இதை நம்ம சொல்கிறோம். சரி, நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.